மகாராஷ்டிராவின் பீட்டில் உள்ள அரசு மருத்துவமனையால் இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்ட பிறந்த குழந்தை கிட்டத்தட்ட 12 மணி நேரத்திற்கு பிறகு அடக்கம் செய்வதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு உயிருடன் இருந்தது தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் அம்பாஜோகையில் உள்ள சுவாமி ராமானந்த் தீர்த்த அரசு மருத்துவமனையில் நடந்துள்ளது. 2025 ஜூலை 7 அன்று இரவு மருத்துவமனையில் அந்த குழந்தையை பெற்றெடுத்ததாகவும் இரவு 8 மணி அளவில் அந்த குழந்தை இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் அறிவித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அந்த குழந்தையின் தாத்தா குழந்தையின் உடலை பெற்று அடக்கம் செய்வதற்காக சென்றுள்ளார். ஜூலை 8 அன்று காலை அடக்கம் செய்வதற்கு முன்பு பாட்டி ஒரே ஒரு முறை அந்த குழந்தையின் முகத்தை பார்க்க வேண்டும் என கேட்டுள்ளார். அப்போது குழந்தை முகத்தை மூடியுள்ள துணியை அகற்றிய பொழுது அந்த குழந்தை அழத் தொடங்கியுள்ளது. உடனடியாக அந்த குழந்தையை மீண்டும் மருத்துவமனைக்கு கொண்டு சென்று தற்போது அந்த குழந்தை தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றது. குடும்பத்தினர் தரப்பில் இது மருத்துவமனையின் அலட்சியம் என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஆனால் மருத்துவர்கள் குழந்தை பிறந்து எந்த அறிகுறியும் காட்டாததால் இறந்துவிட்டது என அறிவித்ததாக தெரிவித்துள்ளனர்.